எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த விலாக் வந்து சனிக்கிழமை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இருக்கிற விலாக் தான் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வந்து இப்போ இருக்கிற வந்து புது வீட்டில் வந்து சன்ரைஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையிலேயே வந்து கிச்சன் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். ஒரு எட்டு மணிக்கு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரரும் வந்து ரெடி ஆகிட்டாங்க. என் பையன் பார்த்திங்கன்னா எந்திரிச்சு உட்காந்து விளையாண்டுருந்தான். அவரை வந்து வழி அனுப்பிட்டு வந்தேன். ஏன்னா வந்து இவனை கூட்டிகிட்டு போய் வழி அனுப்பணும் அப்படின்னா பார்த்துட்டு அழுவான், வண்டியில் போகிறத பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டேன். நான் இவனுக்கு வந்து காலையில் எந்திரிச்சதும் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தடவிடுவேன். என் அம்மா சொன்னதில் ஃபாலோ பண்ணுறது மறக்காமல் இது ஒன்று தான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து உச்சி மறைஞ்சிட்ருக்கு, அதனால் வந்து உச்சியை வந்து காய விடக்கூடாதுன்னு சொன் சொல்லுவாங்க. அதனாலேயே வந்து உச்சியில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை வந்து எண்ணெய் வச்சுருவேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து தலை காஞ்சிறனால அவர் வந்து பாயில் உட்காந்து விளையாண்டுருந்தாங்க. நான் வந்து பெட்ஷீட்டு தலகாணி எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். காலையில் வந்து பெரியப்பா வந்து சனிக்கிழமை வரேன்னு சொல்லியிருந்தார். அதனால் வந்து புளிக்குழம்பு தான் வச்சுருந்தேன். மதியம் வரேன்னு சொன்னனால ரைஸ் வந்து மதியம் வச்சுக்கலான்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து இட்லி இருந்துச்சு, நம்ம இட்லியை வந்து தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து பெரியப்பா வந்து கால் பண்ணி நான் காலையிலேயே வரேன், காலையில் சாப்பாடு சேர்த்து செஞ்சிரு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து அரிசியெல்லாம் ஊற வச்சு இருந்தேன். சரி பெரியப்பா வர்றதுக்குள்ளே சாப்பாடும் கொஞ்சம் இட்லி வந்து மீதம் இருந்துச்சு, அதை வந்து இட்லியை வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். பக்கத்து வீட்டில் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து பஞ்சாமிர்தம் கொடுத்துருந்தாங்க. அது கூடயே வந்து நெய் சாப்பாடு போட்டு நல்லா பிசைஞ்சு அவனுக்கு ஊட்டிக்கிட்டு இருந்தேன். சாமி கபோர்டில் வந்து விளையாண்டுருந்தான். அப்போவே வந்து பெரியப்பா வந்து பஸ்ஸிலேருந்து இறங்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துக்கிட்டே இருந்தேன். கடைசியாக வந்து பெரியப்பாவும் வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் வந்து நானும் அவன் அவரும் வந்து உட்காந்து சே சேர்ந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தார். போர் அடிக்குது டிவி போடு அப்படின்னு சொன்னார். டிவி பார்த்துட்டு இருந்தார். கூடவே வந்து காஃபியும் வந் ஸ்நாக்ஸும் வந்து குடிச்சிட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் வந்து வேலையை பார்த்துட்டு இருந்தேன். துணி வந்து ஊற வச்சுருந்தேன், துணி துவைச்சிட்டு இருந்தேன். பெரியப்பாவே வந்து பையனை வந்து தூங்க வச்சுட்டாரு. மதியம் வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்ததுக்கப்புறம் வந்து மூணு பேர் உட்காந்து சாப்பிட்டு பெரியம்மா வீடு இங்கே பக்கத்தில் இருக்குது, போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அந்த விலாக் வந்து நான் எடுக்கலை எடுக்கலை மதிய விலாகு. ஏன்னா வந்து ரகளை பண்ணிட்டான், வீட்டில் ஆளுங்க நிறையா பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரகளை பண்ணிக்கிட்டு இருந்தான். அதனால் வந்து விலாக் எடுக்கலை.
எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பெரியப்பாவையும் என் பையனையும் வந்து பெரியம்மா வீட்டில் வந்து கொண்டு போய் விட்டுட்டாங்க. நான் வந்து துணியெல்லாம் காய போட்டுட்டு கிளம்பிட்டேன். நடந்து தான் கெ போனேன். வெயில் நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. போனதும் அது வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி தான் ஒரு சொம்பு குடித்தேன். அந்தளவுக்கு தண்ணி தாகம். குடிச்சிட்டு மேலே கொஞ்சம் நேரம் இருந்தோம். மேலே மொட்டை மாடியில் கொஞ்சம் நேரம் இருந்தோம். கீழே வந்து ரோடு போடுறாங்க. அதனால் வந்து பெரியம்மா வந்து வச்சு வேடிக்கை காட்டிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஒன் ஹவர் வந்து அங்கேயே இருந்தோம். நல்லா விளையாண்டுட்டு இருந்தான். இனிமேல் வந்து தூங்குவான், வந்து குளிச்சு விட்டுட்டு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா தூங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நடந்து தான் வந்தோம். ஒரே வெயில். வந்ததும் வந்து ஜூஸ் போடலாம், டீ வேணாம், ஏன்னா வந்து கூலிங்காக ஏதாவது வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டிருந்தேன். இதை வந்து கொழுமிச்சம்பழம்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து இது என் புளிக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இதில் லெமன் ஜூஸ் மாதிரியே வந்து ஜூஸ் போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. வந்ததும் வந்து ஜூஸ் போட்டிருந்தேன். எனக்கு ஒரு டம்ளர், பெரியப்பாவுக்கு ஒரு டம்ளர் கொடுத்தேன். என் பையனுக்கு வந்து புட்டியில் ஊற்றி கொடுத்தேன். ஒரு அளவுக்கு குடித்தான். அவனுக்கும் வந்து குளிப்பாட்டி விட்டு கொஞ்சம் வந்து சாப்பாடு கொடுத்தேன். வாழைப்பழம் தான் ஊட்டினேன். சாப்பிட்டு அவனும் வந்து தூங்கிட்டான். எப்பயுமே இப்போல்லாம் ஆறு மணிக்கு வந்து தூங்கிடுறான். ஏழரை மணிக்கு எந்திரிச்சிட்றான். அந்த டைமில் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து டின்னருக்கு என்ன பண்ணலாங்கிறத வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். ஒரு ஏழரை மணிக்கு பால்கார் வருவார். அதுக்காகவே வந்து வெளியே உட்காந்துட்டு இருந்தேன். இங்கே வந்து மொட்டை மாடியில் வந்து சேர் போட்டு உட்காந்துட்டு இருந்தோன்னா நல்லா வேடிக்கை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதனாலேயே வந்து ஒரு அரை மணி நேரமாவது இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பேன். பால் வாங்குறேன்னு சாக்கில் பால் வாங்கிட்டு வந்ததும் வந்து வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் உரித்து வச்சுட்டேன். எதுக்கு அப்படின்னா வந்து கொத்தமல்லி சாப்பாடு தான் பண்ணலான் இருந்தேன். ஆனால் வந்து பெரியப்பா வந்து தக்காளி சாப்பாடே பண்ண அப்படின்னாங்க. ஏன்னா வந்து இண்டக்ஷன் தான் இருக்குது, ஒன் பாட் ரெசிபி தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததும் வந்து பாலை வந்து காய்ச்சி வச்சுட்டு சாப்பாடு வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பெரியப்பா வந்து அரிசி பருப்பு சாப்பாடு ரொம்ப சூப்பராக பண்ணுவார். நான் கேட்டிருந்தேன்,
நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டிருந்தேன். சரி நானே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து எல்லாமே வந்து அரிஞ்சு கொடுத்துட்ருந்தேன்.
நானும் வந்து சைடில் வந்து அரிசியெல்லாம் கழுவி கொடுத்துட்ருந்தேன். என் பையன் வந்து ரெண்டு பேருமே வந்து சமைக்கிறோம், என்னை விட்டுட்டு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே உட்காந்து அழுதுகிட்டு இருந்தான். அப்போவே வந்து எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டார்.
வீட்டுக்காரர் வந்து வந்தது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு என் பையன் வந் பையனை வந்து கொஞ்ச நேரம் வந்து எடுத்து வச்சிட்ருந்தார். ஹேங்கர் வந்து மாட்ட வேண்டிய வேலை இருந்துச்சு. ஷர்ட்டெல்லாம் மாட்டுறதுக்கு வந்து ஹேங்கர் மாட்ட வேண்டிய வேலை இருந்துச்சு. அதுக்காக வந்து ஆணி அடிச்சுக்கிட்டு இருந்தார். நானும் வந்து போய் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது, அங்கே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சிங்க்கில் வந்து தண்ணி வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வரும். அதனாலேயே வந்து கொஞ்ச நேரம் வந்து நின்று நின்று கழுவிக்கிட்டு இருந்தேன்.
பெரியப்பா பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஒட்டுக்கா போட்டு தான் வந்து அரிசி பருப்பு சாப்பாடு செய்வார். ஆனால் அந்த கலரை பார்த்தாலே வந்து கண்டுபிடிச்சிடலாம் யார் வந்து குக் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. என் தம்பி வந்ததும் கலரை பார்த்துட்டே சொன்னான், பெரியப்பா தானே குக் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. குக் பண்ணது பார்த்திங்கன்னா அஞ்சரை லிட்டர் ப்ரெஷர் குக்கரில் தான் வந்து பண்ணியிருந்தோம். ரெண்டரை டம்ளர் அரிசி ஊற போட்டிருந்தேன். அளவு வந்து நிதானம் தெரியாமல் வந்து போட்டுட்டேன். பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து இந்த குக்கர் வந்து பத்துமா பத்தாதா அப்படின்னு சொல்லிகிட்டே தான் வந்து மூடி வச்சுருந்தேன். ஒரு நாலு விசில் வந்து தான் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தா குக்கர் நிறையா சாப்பாடு இருந்துச்சு. அடுப்பு வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன் காலையிலேயே. எங்கள் வீட்டுக்காரர் வந்து டியூபும் ரெகுலேட்டரும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். இன்றைக்கி மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் பையன் வந்து புதுசாக என்னமோ இருக்கே விளையாடுறதுக்காக வந்திருந்தான். துரு பிடிச்சிருந்துச்சி, கையை வந்து கிழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து மேலே வச்சு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தேன். அவரும் வந்து ரெகுலேட்டர் டியூபெல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்தார். கடைசியில் வந்து அடுப்பு பற்ற வச்சா எரியவே இல்லை. அடுப்பை வந்து சர்வீஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. போச்சு, இன்றைக்கும் கேஸில் சமைக்க முடியாதா இந்த வீக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நமக்கு வந்து இந்த இண்டக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இண்டக்ஷனில் தான் வந்து இன்னும் ஒன் வீக் வந்து குக் பண்ணணும். கடைசியில் வந்து ப்ரெஷரெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து சாப்பாடெல்லாம் கிளறிட்டு மூணு பேரும் ஒட்டுக்கா உட்காந்து தான் சாப்பிட்டோம். என் பையன் பக்கத்தில் உட்காந்துட்டு வட்டலெல்லாம் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தான். பார்க்கறக்கே நல்லா இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் சமாளிச்சிட்டு இருந்தார். கடைசியில் வந்து சாப்பிட்டு எங்கள் அம்மா கூட வந்து வீடியோ கால் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். என் பையன் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு காட்டிக்கிட்டு இருந்தேன். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நான் பார்த்துப்பேனா, நைட்டு வந்ததும் சாப்பிட்டதுக்கப்புறம் அவர் பார்த்துப்பாரு. அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து ஆளுங்க நிறையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சேட்டை வந்து ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்தான். பார்த்திங்கன்னா தூங்குறேன்னு சொல்லிட்டு தொட்டியில் போட்டிருந்தான். ஆனால் தூங்கலை. அப்புறம் வந்து தொட்டிலேருந்து அப்போவே கீழே இறங்கி வந்துட்டான். இது பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு எடுத்தது. தூங்கவே இல்லை, ஒரே சவுண்டு ரகளை பண்ணிக்கிட்டே இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் தூங்கிட்டாரு. நாங்கள் வந்து லியோ படம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். சரி கிளைமேக்ஸ் தான் பார்த்துட்டு தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் அப்போ கூட தெளிவாக விளையாண்டுருந்தான். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you.